நம்ம வீட்டிலையே வந்து மிளகாய்த்தூள் அரைக்கலாம். நம்ம வீட்டில் அரைச்சோம் அப்படின்னா எவ்வளோ கலர் கிடைக்கிது பார்த்திங்களா நமக்கு. இது கடையில் வாங்கினோம் அப்படின்னா அவங்க கலர் போட்டு தான் இருப்பாங்க. இருந்தாலும் நம்ம வீட்டில் அரைக்கிற தூள் மாதிரி வராது. இந்த மாதிரி இந்த மெத்தேடில் ஒரு வாட்டி நீங்கள் ம மிளகாத்தூள் அரைச்சி பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுன்னு. மிளகாய் தனியாக தனியாக தனியாலாம் நான் அரைக்கல, எல்லாமே ஒன்றா தான் போட்டு அரைச்சிருக்கிறேன். நான் அதுக்கு வந்து அந்த பாத்திரத்தில் நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் என்னென்ன பொருள் போட்டேன் அப்படின்றது. இதுதான் எனக்கு மெஷர் மெஷர்மெண்ட் கப்பாக நான் இது தான் வச்சுருக்கிறேன். நம்ம வீட்டில் எது இருக்கோ அது மெஷர்மெண்ட்டு நம்ம வச்சுக்கலாம். இப்போ நம்ம கடையிலேருந்து ஒரு ஐம்பது கிராம் வாங்கிட்டு வரோம் அப்படின்னா அது வந்து நமக்கு எந்த டப்பா நமக்கு கரெக்டாக இருக்குது, ஒரு டம்ளரோ ஒரு கிளாஸோ இல்லை ஒரு கரண்டியோ, நம்மளுக்கு எது வந்து நமக்கு அந்த ஐம்பது கிராம் அளவு வந்து நமக்கு செட் ஆகுது அப்படின்னு பார்த்து அது மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து எனக்கு இந்த டப்பா வந்து எனக்கு செட் ஆகிடுச்சி, அதனால் வந்து நான் இந்த டப்பாங்களே நான் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒன்று வந்து நூறு கிராமு, ஒன்று வந்து ஐம்பது கிராமு. சின்னது வந்து ஐம்பது கிராமு, பெருசு வந்து நூறு கிராமு. நான் அதில் வந்து ஐம்பது கிராம் வந்து வெந்தயம் போட்டுக்கிறேன். ஐம்பது கிராம் வெந்தயம், அதில் வந்து ஐம்பது கிராம் வெந்தயத்தை போட்டுக்கலாம். நூறு கிராம் வந்து மிளகு போட்டிருக்கேன். ஏன்னா நமக்கு மிளகு இருக்கணும், அதனால் மிளகு வந்து நூறு கிராம் போட்டுக்கலாம். ஜீரகமும் நூறு கிராம் போட்டுக்கலாம். ஆனால் அது கொஞ்சம் கசந்த மாதிரி ஆகிடும், அதனால் நான் ஐம்பது கிராம் தான் மிளகு போட்டு இது ஜீரகம் போட்டிருக்கேன். மிளகு வந்து நம்ம கறி குழம்புக்கு மீன் குழம்புக்கெல்லாம் நல்லா டேஸ்ட் எடுத்து கொடுக்கும், அதனால தான் மிளகு அதிகமாக போடுறது. ஒரு நூறு கிராம் வந்து கடலப்பட கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். நூறு கிராம் கடலைப்பருப்பு, நூறு கிராம் வந்து துவரம்பருப்பு போட்டுக்கலாம். இது வந்து நூறு கிராம் துவரம்பருப்பு. நமக்கு ரேஷனில் கொடுக்குற பருப்பு இருந்தால் கூட பரவாயில்ல, போட்டுக்கலாம். ஆனால் துவரம்பருப்பு நூறு கிராம் போடணும். கடையில் வாங்கியும் போட்டுக்கலாம், இல்லை ரேஷன் பருப்பே உங்களுக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரேஷன் பருப்பு கூட போட்டுக்கலாம். நான் ரேஷன் பருப்பு தான் போட்டிருக்கேன். இது நல்லா கலந்து விட்டுட்டு காய விட்டுக்கலாம். இதில் ஒரு கைப்பிடி நான் வந்து கருவேப்பிலையை கழுவி காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதை தான் நான் போட்டுக்கிறேன். இது வந்து ஐம்பது கிராம் வந்து அரிசி. நீங்கள் புழுங்கல் அரிசி இருந்தாலும் போட்டுக்கலாம், பச்சை அரிசி இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் வந்து புழுங்கல் அரிசி போட்டிருக்கேன். அரிசி போட்டுக்கணும், அதனால தான் நான் இன்றைக்கி நமக்கு எந்த அரிசி கிடைச்சாலும் நம்ம போட்டுக்கலாம். இந்த அரிசி தான் அந்த அரிசி தான் கிடையாது, அரிசி வந்து போட்டுக்கணும். ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் கழுவி காய வச்ச கருவேப்பிலையை அதையும் அது கூடயே போட்டு அதையும் அது கூடயே போட்டு நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து மிளகாய் கொத்தமல்லி எல்லாத்தையும் வந்து நான் காய போட்டு வச்சுருக்கிறேன். கொத்தமல்லி அப்படின்னா தனியா, தனியான்னு சொன்னால் தான் சில பேருக்கு புரியும். நாங்கள் வந்து கொத்தமல்லின்னு சொல்லிவிடுவோம். அதனால் நீங்கள் தலைன்னு நினச்சிக்கிட வேண்டாம். ஒரு கிலோ ஒரு கிலோ தனியா, ஒரு கிலோ மிளகாய் அதுதான் போட்டிருக்கேன். அது கூட தேவையான பொருளையும் போட்டு அது ஒரு தனியான தாம்பாளத்தில் அது காஞ்சிகிட்ருக்குது. ஆனால் நல்லா காஞ்சிடுச்சு. நம்ம இந்த மாதிரி வந்து துணியில் போட்டு நம்ம காய வைக்கிறோம் அப்படின்னாக்கா மழை வந்தாலும் கூட எடுத்துடலாம். ஆனால் மழை இல்லை, இருந்தாலும் நான் சொல்கிறேன். இப்போ இது மேலே வந்து நான் துணியை போட்டு மூடுறது வந்து நமக்கு காக்கா குருவி இதெல்லாம் வந்து கொத்தும், கொத்தி எடுத்துகிட்டு போயிடும். அதனால் வந்து நமக்கு துணியை போட்டு மூடிடணும். நம்ம துணியில் போட்டோம் அப்படின்னாலும் துணியை போட்டு மூடிடலாம். இல்லை கீழேயே கொட்டி கொட்டி நம்ம காய வச்சாலும் கூட நம்ம மேலே ஒரு துணியை போட்டுட்டோம் அப்படின்னா எதுவுமே வந்து அதில் வந்து உட்காந்துக்காது. அதனால தான் நான் துணி போட்டு மூடுறது. இப்போ வந்து காஞ்சிடுச்சு. நான் இப்போ எடுத்துட வேண்டியது தான் இதை. இருந்தாலும் உங்களுக்கு இன்னொரு வாட்டி காட்டலாம் அப்படின்றதுனால இன்னொரு வாட்டி நான் துணியை போட்டு காட் காட்டி வச்சுருக்கேன். இந்த மாதிரி துணியை போட்டு மூடிக்கோங்க. எப்பயுமே எப்பயுமே அந்த மாதிரி மூடி வச்சுட்டிங்க அப்படின்னாக்கா நமக்கு கொத்தமல்லி வந்து நமக்கு ப காற்றடிச்சாலும் கூட பறந்து போகாது. கொத்தமல்லியெல்லாம் அப்படியே லேசாக இருக்கிறதுனால அப்படியே பறந்துடும். கருவேப்பிலெல்லாம் பறந்துடும். துணி போட்டுட்டோம் அப்படின்னா அது பாட்டுக்கும் அப்படியே இருக்கும். அதனால தான் துணி போடுறது. இப்போ எல்லாத்தையுமே வந்து எல்லாத்தையும் அள்ளிடலாம். அள்ளிட்டு மிஷினுக்கு எடுத்துகிட்டு போக வேண்டியது தான். இந்த மாதிரி நான் சொன்னேன். இந்த மாதிரி தான் நம்ம துணியை போட்டு மூடிட்டு மேலே ஒரு வெயிட்டு கூட வச்சுக்கலாம். ஒரு வெயிட்டுன்னா ஒரு குச்சி கிச்சி ஏதாவது வச்சுக்கலாம். அது பறந்து போகாத அளவுக்கு, துணி வந்து பறக்காத அளவுக்கு. இப்போ வந்து மஞ்சள் வந்து நான் போடுறேன். மஞ்சள் வந்து ஃபஸ்ட்டே நான் போடலை. மஞ்சள் வந்து நான் லாஸ்ட்டில் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை காய வைக்கல. நல்லா காஞ்ச காஞ்ச மஞ்சளாக தான் இருந்தது. சரி அதையும் எதுக்கு அதில் போடுவானே அப்படின்ட்டு தான் போடலை. ஆனால் மஞ்சள் வந்து நான் ஐம்பது கிராம் வந்து மஞ்சள் போட்டிருக்கேன். மஞ்சள் வந்து நம்ம கண்டிப்பாக போடணும். நூறு கிராம் கூட போடலாம். அது ரொம்ப மஞ்சளாக தெரிஞ்சிடும். நம்ம வந்து நம் சாம்பார் வைக்கும்போது எப்பயுமே நம்ம வந்து குழம்பு எந்த குழம்பு வச்சாலுமே மஞ்சள் வந்து ஒரு சிட்டிகை நம்ம தனியாக போட்டு தான் நம்ம செய்வோம். அதனால் நான் ஐம்பது கிராம் போதும் அப்படின்ட்டு ஐம்பது கிராம் போட்டிருக்கேன். நூறு கிராம் போட்டால் ரொம்ப மஞ்சளாக தெரியும். எந்த குழம்பு வச்சாலுமே மஞ்சள் மஞ்சள்னு இருக்கும். எப்படி நம்மளும் மறுபடியும் நம்ம மஞ்சத்தூள் போடுவோம் இல்லையா, அதனால தான். இதை வந்து நம்ம ஒன்றும் பாதியமாக வந்து உடச்சி கொடுத்துடணும். உடச்சி போட்டால் தான் நல்லா நான் சீக்கிரமாக அரைப்படும் நமக்கு மிஷினில். அதனாலன்னு வந்து நான் ஒன்றும் பாதியமாக வந்து இடித்து போட்டுருவேன். இந்த மாதிரி இடித்து போட்டுக்கலாம். நீங்கள் தனியாக வெறும் மஞ்சத்தூள் மட்டும் அரைக்கிறீங்க அப்படின்னாலும் கூட இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக நீங்கள் இடிச்சிட்டிங்க அப்படின்னா நான் அவங்களுக்கும் ஈஸியாக இருக்கும் அரைச்சி கொடுக்கறதுக்கு. அப்படியே கொண்டு போனோம் அப்படின்னாக்கா நம்ம மிக்சிலேயே ஏதாவது ஒரு பொருள் போட்டோம் அப்படின்னாக்கா கட கடன்னு பல்லு போயிடுது பார்த்திங்களா, அந்த மாதிரி வந்து அவங்க மிஷினும் பல்லு போயிடும். அந்த மிஷினில் ஒரு சுற்றுற சக்கரமும் ஒரு மாதிரி ஆகிடும் அவங்களுக்கும். அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டாவே போதும், இடிச்சிட்டாவே போதும். இப்போ மிஷினுக்கு போக வேண்டியது தான். அப்போ மிஷினுக்கு போயிட்டு வந்துட்டேன். நல்லா அரைச்சி கொடுத்துருக்காங்க. அங்கேயே காய வச்சு அங்கேயே வந்து சூடு ஆற விட்டு நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது வந்து நம்ம வீட்டில் அரைச்சோம் அப்படின்னாக்கா இன்னும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம தனியாக மிளகாய் தனியாக, தனியா தனியாக, அப்புறம் மசால் தனியாக நம்ம அரைக்க தேவையில்லை. இது எல்லாமே போட்டு ஒன்றா போட்டு எடுத்துடலாம். இப்போ கறி குழம்பு வைக்கும்போது கறி மசால் பண்ணும்போது மட்டும் நம்ம கறி மசால் தனியாக வந்து நம்ம அரைச்சி அது போட்டு வந்து மசால் மட்டும் அரைச்சி போட்டுக்கலாம். Thank you.